வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரியில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரியில் வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலை எதிரில் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் குபேந்திரன், ஓசூர் மாநகர் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் ஆகியோர் கூட்டு தலைமை வகித்தனர். கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி செயலாளர் தியாகு வரவேற்புரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் முனிராவ், செய்தி தொடர்பாளர் கே எஸ் வெங்கடேஷ், ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி செயலாளர் சங்க தமிழ் சரவணன், பர்கூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் வேலு, வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி செயலாளர் செம்பட்டி சிவா, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் நூர் முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில அமைப்பு செயலாளர் கோவிந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன், மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், முத்தவல்லி ஜமாத் தலைவர் எஸ் கே நவாப், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக முன்னாள் மாவட்ட செயலாளர் நூர் முகமது, தியாகி திப்பு சுல்தான் பேரவை மாநில தலைவர் சித்திக், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் அசோகன், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் ஜெயலட்சுமி, மண்டல துணை செயலாளர் போமு மாயவன், நாடாளுமன்ற செயலாளர் செந்தமிழன், மாநில துணை செயலாளர் தேக்கூர் நாகராஜ் ஆகியோர் பங்கேற்று கண்டன உரை ஆற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர் அணி மாநில துணை செயலாளர் கராத்தே சக்திவேல், போக்குவரத்து தொழிற்சங்க பொதுச் செயலாளர் பொன்னுசாமி, ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை செயலாளர் ஜெகநாதன், ஒன்றிய செயலாளர்கள் மாதையன், சசிகுமார், சிறுத்தை ராஜா, தியாகு என்கிற திருவரசு, பாக்கியராஜ், திருமுருகன், செல் ரவி, பொன் சதீஷ், முத்துக்குமார், முரசநாடு நன்னன், ஓசூர் மாநகர் செயலாளர் கிருஷ்ணன், தொழிலாளர் அணி செயலாளர் வினோத்குமார், ஊடக மைய அமைப்பாளர் இளையராஜா, கிருஷ்ணகிரி நகர செயலாளர் சரவணன், பர்கூர் நகர செயலாளர் கோடரி வளவன், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் செல்வராணி, மாது, நிர்வாகிகள் ஜெகன் என்கின்ற சமுத்திர பாண்டியன், திருநிலவன், இந்திரகுமார், பொருளாளர் ரகு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நகர நிர்வாகி காதர் நன்றி கூறினார்.
என் சொத்து தான் என்று அடம் பிடித்தார். அதற்கு பிறகுதான் வல்லபாய் பட்டேல் அவர்கள் அங்கிருந்து படையெடுத்து அங்கே ஹைதராபாத்தில் இருந்த நவாப் அவர்களை இரவோடு இரவர் தாக்குதல் செய்து அவரை ஒப்பிக்க வைத்து பணிய வைத்து அவரிடம் இருந்த அந்த அரண்மனையும் அந்த அரண்மனையில் இருந்தக்கூடிய எல்லா பொருட்களும் அரசு உடைமை ஆகப்பட்டது, ராணுவம் கைப்பற்றியது. அப்போதுதான் இது இவ்வாறு விட்டால் ஆகாது என்று அன்றைக்கு இருந்த கமிட்டி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நம்ம நெஞ்சிலெல்லாம் நிறைந்திருக்கிற நம்ம வீட்டில குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அந்த கமிட்டியில் இருந்தார். அப்பொழுதுதான் இது எப்படி வரமுறை செய்வது என்று முடிவெடுத்து எப்படி வரமுறை செய்வது என்று முடிவெடுத்து அந்த பிரிவுக்கு எப்படி எதெல்லாம் எந்த வகுப்பு இருக்கிறதோ, இது கிறிஸ்தவர்கள், இது இஸ்லாமியர்கள், இது கிறிஸ்தவ, இது சீக்கியர்கள், இவர் புத்த மதம், இவர் இந்தந்த மதம் என்று சொல்லி அப்பொழுது வரைமுறை செய்துதான் இவ்வளவு பரப்பளவை தர முடியாது, கட்டாயம் தர முடியாது. ஒரு மன்னர் ஆட்சிக்கு முன்னால் ஒரு இந்த மன்னர் இருந்தார் என்பதற்காக, ராஜா இருந்ததற்காக ரெண்டாயிரம் மூணாயிரம் ஏக்கர்லாம் தர முடியாது. அந்த நேரத்தில் எப்படி மன்னர் ஆட்சிகள் வரைமுறை இருந்தது என்று சொன்னால், ஒரு மன்னர் இருப்பார், ஒரு மன்னர் இருப்பார், அவர் கீழே ஒரு லட்சம் ஏக்கர் இருக்கும். அந்த ஒரு லட்சம் ஏக்கரை ஒரு மிட்டா என்று உருவாக்குவார். அந்த மிட்டாக்கு ரெண்டாயிரம் ஏக்கர், ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர், ஆயிரத்தி எட்நூறு ஏக்கர் என்று பிரித்து தருவார்கள், பிரித்து தருவார்கள்.
சொல்றல, முதல்ல அது எங்களுக்கு பாதுகாத்து கொடு, அது எங்க வக்பு சொத்து தான், அவருக்கு பிடிச்சு வச்சுக்கிறான். இவர் வந்து பாதுகாக்கிறாரா? அவங்க இஸ்லாமியர்களை கொஞ்சம் நேரம் சூடு சொரணை ஏதாவது இருக்குதா உங்களுக்கு? இவர் வந்து பாதுகாத்து எங்களுக்கு வந்து வக்பு சட்டத்தை வந்து போட்டு எங்களுக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்றாரு இவரு. ஒரு சிறு கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சிறுத்தைகள் நாங்கள் கண்டிக்கின்றோம்,
நாங்கள் கண்டிக்கின்றோம்.
பாசிச அரசு, பாஜக அரசு,
பாசிச அரசு, பாஜக அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திருத்த சட்டத்தை
திருத்த சட்டத்தை
பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
தலையிடாதே, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே,
வக்பு சொத்துகளில் தலையிடாதே.
அந்த ஏக இறைவனின் பேரருள் நின்று நிலவட்டுமாக. முஸ்லிம்களின் வக்பு திருத்த சட்டத்தை இரவோடு இரவாக, கள்ளத்தனமாக, போலித்தனமாக, திருட்டுத்தனமாக இந்த வக்பு சட்டத்தை எப்படியாவது அமல்படுத்த.
Audio Jungle. Audio Jungle.